தெம்மாங்கு பாடிடும் சின்ன விழி மீன்களும் பொன்னூஞ்சலாடிடும் கன்னிக்கரு கூந்தலோ முத்தாடும் மேடை பார்த்து வாடி போகும் வான்பிறை முத்தாரம் நீட்டும் மார்பிலேக்கம் தேக்கும் தாமரை வண்ண பூவின் வாசம் வந்த நேசம் பேசும் அவள்தான் பார்க்க தாங்காமல்
நல்லா தக தக தகன்னு அது வெயில்ல நடந்த. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். நான் நிற்கிற பேக்ரவுண்டை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இலக்கியா ஏதோ புதுவிதமான இடத்துக்கு போயிருக்குன்னு. ஆமாம், நாங்கள்லாம் வந்து ஈரோடு வந்திருக்கோம் இரவோடு இரவாக. என்ன விசேஷம் அப்படின்னா, என்னோட சின்ன நாத்தனாரோட அண்ணனோட ஒய்ஃபுக்கு நைன்த்து மந்த்து வளகாப்பு. அதனால் குடும்பத்தோடு கிளம்பி வந்துட்டோம். பசங்களெல்லாம் யாரையும் அழைச்சிட்டு வரல, அவங்களுக்குலாம் ஸ்கூல் இருக்கா, அதனால் அவங்களெல்லாம் விட்டுட்டு நாங்கள் மட்டும் அண்ணி அண்ணன் என் வீட்டுக்கார் நான் அவங்களாம் வந்துட்டோம். இப்போ காலையிலே வந்து பார்த்தேன், சரி எப்படி வியூ இருக்குது அப்படின்ட்டு. நம்ம ஊரோட இதை மேட்ச் பண்ணும்போது ரொம்ப மிக குறைவு தான். எங்கே பார்த்தாலும் வெறும் கட்டடம் கட்டடமாக தான் தெரியுது ஒழிஞ்சு ஒரு மரம் தழையை கூட காணும். இங்கே இங்கே ஒரு அரச மரமாங்க, இது ஆலமரம் ஒன்று, அரச மரம் ஒன்று இருக்குது. இது ரெண்டு மரம் தான் பச்சை பசேல்னு மம்பலாக இருக்குது. வேறு எந்த மரத்தையுமே காணோம். இங்கே ரெண்டு ரெண்டு ரோசாப்பூ தொட்டி கிடக்கு, அவ்வளோதான். வெறும் பாக்ஸ் பாக்ஸாக. அதுவும் வீடுலாம் எப்படி இருக்குன்னா, இங்கேருந்து இப்படி தாவுனா வந்து அந்த வீட்டுக்கு போயிடலாம், அங்கேருந்து இப்படி வந்தால் வந்து இந்த வீட்டுக்கு வந்துடலாம். ரொம்ப நெருக்க நெருக்கம், இவ்வளோ தான் கேப்பு. இது வந்து காம்ப்ளெக்ஸு, அது வந்து ரொம்ப இவ்வளோ தான் கேப்பு. அப்படியே சந்து பொந்தில் போகிற மாதிரி தான் இருக்குது இடம். அக்கம் பக்கத்தில் மனுஷ மக்கள்லாம் பார்க்க முடியாது போல இருக்குது. நாங்கள் சரி ப்ரெஷ் பண்ணிவிட்டு இனிமேல் தான் குளிக்கணும். எல்லாரும் குளிச்சிக்கிட்டு இருக்காங்க. இருக்கிறது ஒரு பாத்ரூம், எல்லாரும் குளிச்சிட்டு இருக்காங்க. இதோட இங்கே வளகாப்பை முடிச்சுட்டு எங்கே போகிறதுன்னு தெரியல. பசங்க இல்லாதனால எங்கேயும் போக முடியாது. ஏன்னா இந்த வீடியோ பார்த்ததுன்னா அன்னைக்கு முழுக்கு கடைக்கு போனதுக்கே என் பொண்ணு குமுற குமுற வச்சு குத்துருச்சு. என்னை விட்டுட்டு போனீங்களாமான்ட்டு ரெண்டு நாள் வரைக்கும் அழுக தார தாரையாக ஊத்துருச்சு. இப்போ எங்கேயாவது போனால் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நைட்டு செம சிரிப்பு. ஒரு ஒரு மணி இருக்கும், பைபாஸில் தானே, ஒரு மணி இருக்கும். எல்லாருமே தூக்கம். அந்த டிரைவர் தம்பி என்ன பண்ணாங்கன்னா, அந்த கில்லி படத்தில் அர்ஜுனர் வில்லு பாட்டு இருக்குல்ல, அது ஆரம்பத்துலேருந்தே வேகமாக தான் வந்தாப்புல. அந்த கில்லி படத்தில் அர்ஜுனர் அந்த சாங்கை போட்ட உடனே வண்டி சும்மா அப்படியே நூறு நூறா வெடிச்சிரும் போல இருக்கு. அந்த வேகம் செம்ம ஸ்பீடு. த்ரிஷா ரேஞ்சுக்கு நான் உட்காந்து உண்மையா இல்லை, அந்த பயத்தோட தான் நான் பார்த்தேன். ஏன்னா நான் வந்து இந்த பக்கம் அண்ணி உட்காந்துட்டாங்க, இந்த பக்கம் என்னோட உடன்பிறப்பு, நடுவில் வந்து நான் உட்காந்துருக்கிறதுனால ரோடு அப்படியே அவ்வளோ கிளியராக தெரிஞ்சிச்சா. அந்த ஓட்டுற ஓட்ட தம்பி அந்த பாட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டு ஓட்டுங்களா அப்படின்னு சொல்ல வாயெல்லாம் துடிச்சுது. இருந்தாலும் வந்து ஒரு பயத்தை வெளில கட்டிக்காம இந்த பக்கம் இந்த மனுஷ மக்களாவது முழிச்சுக்கிட்டு இருக்குங்கன்னு பார்த்தா எதுவுமே முழிச்சுக்கிட்டு எல்லாம் கொரோடு பேடு கிடக்குங்க. சரி எப்படியாவது போய் அந்த மண்ணில் இறக்கி விட்டுருப்பான்ட்டு கண்ணை மூடிட்டு நானும் தூக்கங்கிறது வரல. இங்கே வந்து ஒரு இங்கே கரெக்டாக ரெண்டு மணிக்கு வந்தோம், ஒரு ரெண்டு மணி நேரம் தான் தூக்கம். அதுக்கப்புறம் அப்படியே முழிச்சுக்கிட்டு இங்கே வந்து இப்போதைக்கு பேசிகிட்டு இருக்கேன். சரி நாங்கள்லாம் போய் கிளம்பிட்டு அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்ட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இதில் எப் ஏறுறப்ப ஒன்றும் தெரியல, இறங்குறப்ப என்னமோ செங்குத்துல இருக்க மாதிரி இருக்கு. எனக்கு உயரம் என்றால் பயம். அப்பனே ஈஸ்வரா. ம் நாங்கள் வந்து நான் வந்து அவ்வளோவா ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வரல. இந்த ட்ரெஸ் தான் போட்டுட்டு வந்தேன். புடவையை கட்டிட்டு அதை குளிச்சுட்டு புடவையை கட்டிட்டு அப்படியே இந்த ட்ரெஸ்ஸே மாட்டிட்டு போயிடுவேன். அங்கே போய் எவ துணி துவைக்கிறது? மிஷினே துவைச்சாலும் கரண்ட் பில் ஆகிடும். அதே மாதிரி தான் சார் ஒன்று போட்டு வந்தார். அவங்க வேஷ்டி ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க, அதை மாற்றிட்டு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல. இது வந்து உன்னோடதா? ஏன் இதை எடுத்துகிட்டு வந்த? வாந்தி கீந்தி வந்தா இல்லைன்னு தானே. மேடத்துக்கு எங்கே போனாலும் வாந்தி வரும், அதனால ரெண்டு ட்ரெஸ் எடுத்து வந்துருக்கு. அருணும் நானும் தான் சேம் கலர். ஆமாடி, எல்லாரும் கிளம்பி ரெடியாகி இப்போ முக்கியமான ஒரு இடத்துக்கு போகிறோம். இந்த இடம் வந்து ஸ்ட்ரீட்டில் வந்து நிறையா அந்த ட்ரெஸ்ஸுலாம் எடை கணக்கில் கிலோ கணக்கில் தருவாங்களாம். அது என்னன்ட்டு போய் ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வரோம். நல்லா என்னென்னமோ விற்குமா, அது எங்கள் ஊர்லலாம் கிடையாது. என்னன்னு எனக்கு என்ன தெரியும். கிட்டக்க தான் இருக்காங்க, நடந்தே போயிடலாம். ஆ புள்ளன்னு ஒன்று பெத்தா வந்து தூக்கிக்கிட்டு தாய்மார்கள்லாம் நடக்கணும். ஆனால் அவங்க வந்து அப்படிலாம் கிடையாது. அப்படியே ஆயா விட்டுட்டு
ஐயோ கோன் போட்டிருக்கேன்னா அப்புறம் எப்படி தூக்க முடியும்?
கோணை போட்டு இப்போ இப்போ தான் போட்டுட்டு அப்படியே நடந்து போயிட்டு வர்றதுக்குள்ள காஞ்சிருமா.
ம் அப்ப புள்ளெல்லாம் எப்படி தூக்குறது?
இது என்னடி என் செருப்பை காணா போயிட்டு என் செருப்பு, அதனால இற இரவல் வாங்கி போட்டுக்கிட்டு வரேன்.
நாங்க செருப்பே நான் போட மாட்டேன்.
எங்கள் அண்ணி தான் வந்து எங்கள் கூட்டத்திலே வந்து ஆரஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்காங்க. நல்லா தக தக தகன்னு. அது வெயிலில் நடந்தா ம்
ஐயோ வாக்கால போயிடாத, வீடியோ எடுக்கிறேன்னு வாக்கால போட.
இல்லை போட்டு அப்படியே பாய் சொல்லிட்டு வந்துடுவேன். அண்ணி கா ஏ காலையிலே திறந்துருக்குமா? ஆ பரவாயில்ல. அங்கெல்லாம் ட்ரெஸ்ஸு ரொம்ப சீப்பாக இருக்கும் மாமி. கொஞ்சம் நீ எடுத்திருக்கியா இங்கே?
தெரியல நீ, நான் வந்ததே இல்லை. இல்லைங்க ஜவுளி சந்தைக்கு போறோம் இப்ப.
ஆ ஆ ஆ ஜவுளி சந்தையா?
ஜவுளி சந்தை
நம்ம ஊரில் வந்து காய்கறி சந்தை தான் பார்த்துருக்கோம். இங்கே வந்து ஜவுளி சந்தை போடுவாங்களாம் கிலோ கணக்கில். ஆனால் ஒரு காருன்னு நின்னா அதில் கண்ணாடின்னு ஒன்று பார்த்தாதான் தூக்கம்.
அது நல்லது இல்லை. அது
ஐயோ இது வந்து அத்திப்பழம் இருக்குல்ல, அது மரமா நிறைய பிஞ்சு வச்சிருக்கு. இங்கே பாருங்க.
திட்ட போறாங்க, வாங்க ஓடிடும்.
இல்லை
கூட டேய் போங்கடா டேய்
எங்க போனாலும் அங்க ஏதாவது ஒண்ணு திருடுறதுதான் பொழப்பு. இல்ல அந்த வீட்டுக்காரங்க பார்த்தாங்கன்னா ஓடுங்கம்மா, யார் பண்ணீங்க நாய் அவுத்து விட்டுருவான்னுடுவாங்க. ஏய் இது இங்கே தான் விற்பாங்களா? ஆ எவ்வளோ அழகான பையில கொடுத்து விட்ருக்காங்க பாருங்க. சாப்பிட்ணும். எல்லாம் சாப்பிட்றாங்களா? இது வெளியூர் வரும்போதெல்லாம் எப்படியாப்பட்ட அழகான பை. இது வந்து காவியாவோட லஞ்சு கூட ஒன்று புதுசு எடுத்துகிட்டு போகுது, அதுலையாவது கொடுத்துருக்க கூடாது. இது எவ்வளோ அழகாக வந்து இதில் பேக் பண்ணி மேடம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
நான் எடுத்துட்டு அத்தை தான் கொடுத்துட்டாங்க.
ஆஹா, நாங்கள் வந்து எங்கள் ஊர்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். புது ஊர்லலாம் தண்ணி அது சரி வராதுன்ட்டு இது வந்து தம்பியோடது, இது வந்து பாப்பாவோடது. ஆஹா, இதான் பாப்பாவோடது, இது வந்து தம்பியோடது. காலையில் வந்து கடைக்கு போனோமா, அந்த கதையை ஏன் கேட்குறீங்க? நல்ல உச்சி வெயில், மணி ஒரு எட்டரை ஒம்பது மணி இருக்கும். சரி ஒம்போதரை இருக்கும். சரி போயிட்டு வந்துடும், அதுக்குள்ளே கொஞ்சம் லேட்டாகும், போயிட்டு வந்துடும்னு பார்த்தா ஒரு கடை கூட திறக்கவே இல்லை. கடை தெருவே வந்து விரிச்சோடி கிடந்துச்சு. சரின்னு அந்த ஒன்றும் சொல்லிக்க முடியாமல் திருப்பி ரிட்டர்ன் ஓடியாந்துட்டோம். வந்து காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் போனோம். வந்து வளைகாப்பு இப்போ முடிஞ்சிருச்சு. அடுத்தது மதிய சாப்பாடை சாப்பிட்டுட்டு போக வேண்டியதான். திருப்பங்கூர் பக்கம் வண்டியை கட்டிக்கிட்டு போக வேண்டியதான். ஏங்க சாப்பிடல? இது என்ன? ஆ வந்து மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ்.
இருக்குது. அவங்க சைஸ் பண்ணால் தரலாங்க.
ம்
ஜார்ஜெட் மாடல் இந்த மாதிரிலாம் போடுவீங்களா? சைடு ஓப்பனில்
இதெல்லாம் என்ன ரேட்டு வரும்?
ரேட் கம்மி தான், முந்நூற்றொண்ணூறுங்க. இது எக்ஸலுங்க, டபுள் எக்ஸல் கொடுப்போம். அந்த மெட்டீரியலை பார்க்கலாம்.
ஓப்பன் பண்ணி காட்டுங்க ஒன்று.
சைடு ஓப்பன் தாங்கம்மா.
சைடு ஓப்பன் அம்பர்லா அதில் வராது.
இதில் அம்பர்லா வரும். இந்த கிளாத்தில் அம்பர்லா வரும். பழங்காலத்துலேயே நல்லா இருக்கும்.
இது வந்து இது என்ன கலர்னா ஸ்னேகா க்ரீனா?
இல்லை, தங்குறதுக்கு காட்டேஜ் வராங்க.
சூப்பரா இருக்குது.
இல்லை, ஈரோடு வேறு காஸ்ட்லி வாங்குறாங்க.
இது நல்லா இருக்குல்லக்கா, சூப்பரா இருக்கு.
இது வந்து ஸ்னேகா ஸ்னேகா க்ரீனா.
வீட்டில் காட்டேஜ் மாதிரி பழைய வீடு விடுறாங்க.
இதுக்கு ஷால்லாம் எதுவும் கிடையாதா? ஷாலை கட்டு.
சால் இருக்குங்க.
இது பேண்ட் பிளாக் கலர்
ஃப்ரெஷ்ஷாகி கிளம்புறதுக்கு ரெண்டாயிரம் வாங்கிட்டாங்க அந்த ஊரில் பூந்தோட்டத்துலைங்க.
எங்க இந்த இங்கேருந்து இந்த கலர் பாக்குறீங்களா சொல்லுங்க.
ஷாலை கட்டு பாப்பா.
இது சூப்பரா இருக்கு. எனக்கு அதான் பிடிச்சிருக்கு.
பேண்ட்டு ஷாலும். உங்களை யாரும் அவசரப்பட்டு வாங்க சொன்னது?
எங்கே எடுத்தீங்க?
ஆயிரத்தி இருந்துகிட்டு ரெண்டு பேரும் வாங்கிட்டீங்க.
நாங்கள் அப்பயே சொன்னோம், கடை கடையாக போகிறோம் வாங்க தேடி பார்த்து வாங்கலாம் அப்படின்னா, நாங்கள் ஸ்டார்டிங்கில் இறங்குன அப்பயே வாங்கியாச்சு எங்களுக்கு இது வேணும் அப்படின்ட்டு. இப்போது நாம் வந்திருக்கும் இடம் அங்க பாருங்க, அழகா இருக்காரு பாக்குறதுக்கு. சேலம் முருகர் கோயில். அம்மாடி. ஆ ஆஹா, இதுதான் வாங்கினேன். ம் இதுதானே? ஆ, விபூதி தான். போன வருஷம் வந்து அவன் கல்யாணத்துக்கு வந்தோம்ப்பா. போன வருஷம் வந்து அந்த பாப்பா கல்யாணத்துக்கு வந்தோம். இந்த வருஷம் வளகாப்புக்கு வந்திருக்கோம் இந்த கோயிலுக்கு. போன வருஷம் இருட்டில் வந்தோம், ஒகேனக்கல்லாம் போயிட்டு ஒகேனக்கல்லாம் போயிட்டு வந்தோம்.
அது நட நட சாத்திட்டாங்க.
பசங்கள்லாம் அழைச்சிக்கிட்டு அங்கே போயிட்டு வந்தோம். ஆனால் இந்த தடவை நான் தண்ணி நிறைய போகும்ல நீ?
தண்ணியா? சரி தண்ணி போகுது.
ம் நாங்கள் போனது வந்து நல்ல வெயில் நாள்.
வெள்ளமா இருக்கு. வ வறண்ட வறண்ட காலத்துல.
ம்
உனக்கு ஜாலியாக தான் இருக்கு. நீ பாத்து பாப்பா.
அம்மா ஆ ஆ ஆடோடன்னுக்கிட்டு பாப்பா.
அம்மி நான் எந்த மலையோட வேணா உருண்டுகிட்டு போவேன். என்னை வந்து நீங்க காப்பாத்தணும்.
அம்மா அண்ணி எங்க?
அம்மா.
இருடா, பின்னுக்கு தள்ளுது.
இந்த பையனால தான் வந்து மலை ஏறுறா.
ஏற முடியல, பின்னாடி போ ரிவர்ஸ்ல போற மாதிரி இருக்கு.
ஆ இதே ஒண்ணு போகுது பாருங்க.
இந்த பையனால தான் மலை ஏறுறோம் இப்போ நம்ம.
அம்மாடி முடியல
புள்ளி வேற பவி என்ன பண்ண போகணும் தெரியலையே.
அப்பா, இறக்கிது.
என்ன சாதாரணம்.
நான் இருக்கு பாருங்க கோயில், அதான் கோயில். இது வந்து
அந்த சுத்தி
இது என்ன மலை, இது பேர் என்ன?
முத்துமலை.
ஆ இந்த மலை நம்ம ஏறுறோமே, இதான் முத்து மலையா?
இந்த மலை பேர் தான் முத்துமலை.
ஓ என்ன பசங்க என்ன பண்ணுவானோ?
முள்ளு
இறக்கிதுண்ணா. சரி,
நாலு அடி ஏறல.
நாலடி ஏறல, நீங்க என்ன பண்றீங்க?
அண்ணிய அம்மா ஓடு.
ம்
எங்க அனுப்புனீங்க?
இது நான் எப்படி தாண்டுவேன்?
புள்ளைய வச்சுட்டு தாட்டிட்டேன். அண்ணா இது பிடிங்க.
நான் எப்படி தாண்டுவேன்?
நீ மாமா வா, போட்டோ எடுப்போம். அண்ணா இப்படி நில்லு, அம்மா போட்டோ எடுக்கிறேன்.
ஷால் மாட்டிட்டு
மாடி
அண்ணி அடுத்து வருவாங்க பாரு.
ஏன் அந்த ஜியோ பாரு, அங்கே பாரு.
அண்ணி வருவாங்க அம்மா அப்படி
அண்ணி தாண்டுங்க அண்ணி. ஒன்
தம்பி வச்சுட்டு இப்ப தாண்டி
டூ த்ரீ. என்ன நேற்று காலை வச்சு தாண்டிட்டாங்க.
நல்லா தாண்டியா வைக்கிறேன்.
அங்கே பாருங்க,
எங்க மரல தெரியாங்க
சூப்பராக இருக்கு. எங்க நல்லா பளீர்னு தெரியுறீங்கங்க. ஆ ஏ இல்லைங்க, நல்லா வெள்ளை வெள்ளேர்னு தெரியுங்க.
தெரியாது, இருட்டா இருக்கு.
தண்ணி ரொம்ப குடிச்சா இறங்க முடியாது. எனக்கு வேணாம், கீழே போய் குடிச்சுக்கிறேன்.
மூச்சு விட முடியல, தொண்டை காஞ்சிருச்சு. இந்த மாமாட்ட தூக்கி போடுறேன்.
ஏற சீக்கிரம் இறங்கலாம், ஏறதான் கஷ்டம்.
நல்லா இருங்க.
புள்ளை போனா எப்படி இறக்கணும்னு
காலையில இருந்து உன் காலையிலே விழுந்துகிட்டு இருக்கேன்.
காலையிலேருந்து விழுந்துக்கிட்டு இருக்கேன், என்னன்னு தெரில. சரி அப்போமா பாப்பா பார்த்து. நல்லா இருக்குது, புள்ள குட்டி மாதிரி. சாகச பயணம் இதோட இறங்குறதுல தான் இருக்கு. ஏ மாலைக்காய் இது பேரு.
உனக்கு தெரியும் அது மாலை
மாக்காய்
ஏ மாலைக்காய், ஏ மாலைக்காய் தான்.
மாதிரி இருக்குன்னு மாலைக்காய்ங்கிற.
மாலை வைக்காவா? மாலை
யானி பிச்சிங்க.
ஏன் என்ன பண்ணாங்க?
பாலுக்கா
ஐயோ அந்த காயை பாருங்களேன். என் காட்டுங்க ரவுண்டா.
இரு
கீழே போய்
ஏ பிக்க கூடாதுங்க.
பிக்கல என்ன இது?
இங்கே பாருங்களேன், இது என்ன காய்? காய் பாருங்க, இது பேர் வந்து மாலைக்காய். உங்க ஊர்ல இது பேர் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன பேருன்னு தெரியல.
அந்த இது வேணுமா?
ஆ
சூச்சு வாங்கி தரேன், கீழே போய் வாங்கி தரேன்.
கூந்தல்.
கூந்தலா?
கரிசலாங்கண்ணியா?
ஆ, அது ஏதோ கூந்தல் சொல்லுவாங்கல்ல.
ஆ அது தலைக்கு
என்ன கூந்தல்?
ஆ, தலைக்கு எண்ணெய் வச்சு காய்ச்சினாக்கா
எண்ணெயில ஊத்தி காய்ச்சலாம்.
அப்பச்சிக்கா.
கூந்தல்னு ஒரு செடி இருக்கா?
அண்ணி இந்த காய் அழகா இருக்கு பாருங்க, அப்படியே கோத்துட்டு
அது பேர் ஏதோ ஒரு கூந்தல் சொல்லுவாங்க.
அதான் மாலைக்காய் இது.
பாருங்களேன்.
இதே இங்கே பாரு,
ஏ பால் வருது இல்லையா அதுல?
லக்கி வச்ச பேரு இதுக்கு வந்து மாலைக்காயா?
பால் தான் வருது. மாலைக்காய். நாக்கு தள்ளிட்டுன்னா என் குடும்பத்தை காணும்.
அண்ணி மாதிரி எங்க நிக்கிறாங்க?
எங்க நிக்கிறாங்க?
மேலதான் நிக்கிறாங்க.
என்ன பாப்பா பண்றாங்க?
புடிங்க எம்மா, தோல்ல வச்சுங்க அண்ணன் மாரி.
ஆமா பாப்பா, இதுதான் பாப்பா. அங்கே பாரு, பின்னாடி இருக்கு பாரு, அப்படியே இருக்கு.
அப்படியே இருக்கு பாருங்க.
அது நாங்க என்ன பண்ணிட்டோம், இந்த நாங்க ஏறின மலைக்கு பின்னாடி பக்கம் நாங்களே ஒரு உருவத்தை கடிச்சு முருகன்.
அதான் இதுக்கு எங்களுக்கு முருகன் அப்படி தெரிஞ்சாரு.
ஆனா எங்களுக்கு தெரிஞ்சார்ல பாப்பா, ஆனா வந்து இந்த பக்கம் இருக்கான்.
வாடி தூப்பரி அண்ணி அப்படியே இருக்குன்னு
அதான் அப்படியே. இது வந்து உங்களுக்கு கிளியரா தெரியாது.
பனி இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு தெரியும்.
ஆமா,
பனி இல்லைன்னா
ஓடி போய் பார்த்துட்டு வந்தது.
இது வந்து கிளியரா தெரியாது.
இந்த எங்கிட்டு போனாலும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். சூப்பரா தெரியுது.
ஆனா என் மூஞ்சி தான் தெரியுதா? ஆனா நாங்க செல்லே எதுக்கும் நாங்க பார்த்துக்கிட்டோம்.
அதான் நீ கை நீட்டிட்டே நீ அங்க.
அது பனி இல்லைன்னா தெரியும். பனி இருக்கனால கொஞ்சம் தெரியல.
அதான்.
ஆ பனி இருக்கனால தெரியல.
ஆ பரவாயில்ல, எல்லா மலையிலயும் முருகர் இருக்காரு, நாங்களும் பார்த்தோம்.
அது மேலே அந்த கடை வச்சிருந்தாங்க, அந்த அக்கா தான் கூப்பிட்டு காமிச்சாங்க.
அம்மா, அவங்க வந்து ஃபாரின் ரிட்டர்ன். முடியல, சுத்தமாக முடியல. வெளில லைட்டே போடாமல் இருக்குங்க. ஆமாடி, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. அப்பாடி, ஓ சக்க புழிஞ்சாச்சு. காரில் உட்காந்து காலு கையெல்லாம் அவ்வளோ ஒரு வலி, வீங்கிரும் போல இருக்கு கொஞ்சம் இருந்தா. ஆமாம், இந்தா வாட்டர் பாட்டில் நல்லா இருக்கா? ஈரோடு போய் பசங்களுக்கு வாங்கிட்டு வந்தது இந்த மூணு வாட்டர் பாட்டிலும் தான். உனக்கு எந்த வாட்டர் பாட்டில்?
ஏன் ஒன்னத்துல மட்டும் இது வச்சிருக்கீங்க?
அது கடைக்காரவங்கள்ட்ட நான் சொல்லி வச்சேன், இது ஒன்றுத்தில் மட்டும் இந்த மாதிரி நாட்டு வச்சு கொடுங்க, பாக்கி ரெண்டுத்தில் வேணாம் அப்படின்னு. ஃபேனை போட்டு விடா கொஞ்சம் ஏந்திரியா. ஓ அந்த இது வந்து பாப்பாவுக்கு, தம்பிக்கு, அப்புறம் காவியாவுக்கு. மணிலாம் தண்ணி எடுத்துகிட்டு போனதா சரித்திரமே கிடையாது. அவங்க மூணு பேருக்கு மட்டும் வாங்கிட்டேன். அண்ணி அவங்க பசங்களுக்கு வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கடைக்குள்ளே போனோம், ஜவுளி கடைக்குள்ளே போனோம் பாருங்க. அதை ஏன்டா நுழைஞ்சோன்னு இருக்கு. நம்ம ஊர் லோக்கல்லையே எடுத்தாலுமே அதே ரேட்டு தான். நானும் ஈரோடில் வந்து காசு கம்மியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா அப்படிலாம் கிடையாது. அங்கே வந்து ஹோல்சேலாக எடுக்கிறவங்களுக்கு தான் இல்லைங்க, ஹோல்சேலாக எடுக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக தருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கெல்லாம் தரல. என்ன என்ன ரேட்டோ ஒன்று வந்து பேண்ட்டு ஷாலு செட்டாக வந்துச்சு, அது வந்து எட்நூற்றி தொண்ணூறுரூவா சொன்னாங்க. அதுவே நம்ம இங்கே மய மயிலாடுதுறையெல்லாம் எடுத்தால் அந்த ரேட்டை விட கம்மியாகவே எடுத்திருக்கேன். அதனால் அதை வாங்குறதுக்கு மனசு வரல. அந்த கடையை விட்டு வெளியிலேவும் வர முடியல. என்னை விட்டுட்டு இவங்க மூணு பேரும் ஓடியாந்துட்டாங்க. நான் மட்டும் அவர்கிட்ட பக்க பக்கன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறேன். வேணான்னு சொல்ல முடியல. ஐயோ களைச்சி போட்டோமே என்ன பண்ணுறதுன்னு மனசுக்கு விருப்பம் இல்லாமல் இதை தூக்கிட்டு ஓடியாந்துட்டேன். எனக்கு வேறு வழி தெரியாமல் கடையை விட்டு கிளம்புனா போதும் அப்படின்ட்டு இந்த ஒரு டாப்பை சும்மா தூக்கிட்டு வந்துட்டேன். இது வந்து நானூறுரூபா இந்த டாப்பு. சும்மா சரி தூக்கிட்டு போகன்ட்டு, ஏன்னா இந்த கலர் ஷாலும் பேண்ட்டும் இருக்குது, சரி சும்மா வீட்டுக்கு அது போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இதை தூக்கிட்டு வந்துட்டேன். வேறு எதுவுமே ட்ரெஸ்ஸுங்கிற இதில் ஒன்றுமே எடுக்கவே இல்லை. அப்புறம் இந்த இந்த கொஞ்சம் கொஞ்சம் இந்த கிளிப்பு வளையல், பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் இதுதான். இதில் வந்து ரெண்டு குடும்பத்துக்கும் சேர்த்து இருக்குது. அண்ணியும் வாங்கினாங்க, நாங்களும் எனக்கு வா எங்களுக்கு வாங்கினதும் இருக்குது. இந்த கேட்ச் கிளிப்பு அந்த மாதிரி பேண்டு அந்த மாதிரிலாம். அவ்வளோதான் எங்களோட பயணம் இன்னைக்கு. அதோட வந்து இதெல்லாம் ட்ரெஸ்ஸு நாளைக்கு இதெல்லாம் சேர்த்து போட்டு துவைக்க வேண்டியதான். இதுக்கு வளைகாப்புக்கு போனோம் இல்லையா, அந்த அதாவது சுகுணாவுக்கு அப்பாவும் கிடையாது அம்மாவும் கிடையாது. அதுக்காக அவங்க இல்லாத இடத்த நிரப்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கேருந்து மெனக்கெட்டு எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நாங்கள் ஈரோடு ஓடிடுறது. அந்த பொண்ணுக்கு இப்போ நல்லபடியாக குழந்த பிறக்கணும் அப்படின்ட்டு உங்களோட ஆசையும் வாழ்த்துக்களும் கண்டிப்பாக கொடுங்க. இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் டெலிவரி. அது ரொம்பவே சந்தோஷப்பட்ட பாப்பாவும் நாங்களும் போயிட்டு சிறப்பாக வந்துட்டோம். ஓகேப்பா, மீண்டும் அடுத்த ஒரு விளாகில் பார்க்கலாம். டாட்டா.